எண்ணங்கள் அப்படின்னு ஒரு சின்ன புத்தகம் நான்கு ரூபா அப்ப, ஆனால் இன்றைக்கு அதே புத்தகம் நாற்பது ரூபாய் ஆயிருக்கு. பல எடிஷன்ஸ். அது என்னன்னா நாம எப்படி வெற்றி பெறுவது அப்படின்னா, அதனால அனைத்து சமயங்கள், அனைத்து இயக்கங்கள், அனைத்து நிறுவனங்கள், அனைத்து பக்த சபைகள் இவைகளெல்லாம் நாம் சலித்து பார்க்கும் போது, ஒன்னு எடுத்து பார்க்கும் போது வெற்றி. ஆக இந்த வெற்றியின் கடவுளுக்கு இன்றைக்கு நாம் விழா எடுக்கின்றோம். அது குறிப்பாக இந்த இடத்துல நூற்றி எட்டு விநாயகருடைய விழாவை கொண்டாடும் போது அனைவருக்கும், முக்கியமாக எங்களுடைய இந்து பாசத்துக்குரிய இந்து சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கருத்தாக்கம், இந்த எண்ணம் எல்லோருக்கும், கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, இந்த கருத்தாக்கம், இந்த விஷயம் எல்லாருக்கும் தேவை. ஆகவே இதை முன்னிறுத்தி நாம் இந்த விழாவை எல்லாரும் இணைந்து கொண்டாடுவோம். இதனுடைய மகிழ்ச்சியை எல்லோரும் நாம் சுவீகரித்துக் கொள்வோம். இந்த கடவுள் நம் அனைவருக்கும் நிறைந்த நீடித்த வெற்றி ஆசிரியை கொடுப்பாராக. அனைவருக்கும் நன்றி.
அவருக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவம் செய்யப்படுகிறது. அருமை அண்ணன் பிச்சை மாணிக்கம் அவர்களும் குமரேசன் அவர்களும் பொன்னாடை அணிவிக்கிறார்கள். திண்டுக்கல் மறை மாவட்டத்தின் சார்பாக அருட்தந்தை சாம்சன் அவர்கள் வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம். அண்ணன் சுகமில்லாமல் இருந்தால் கூட காரில் வந்து பத்திரிகை வந்தேன். நான் சொன்னேன், ஃபோன் பண்ணேன், அண்ணே தம்பி பாபுட்ட கொடுத்து விடுங்கண்ணே, நீங்கள் அலையாதீங்க அண்ணே. ஆனால் அவருக்கு கடவுள் பக்தி, பிள்ளையார் மேலே உள்ள ஒரு நம்பிக்கை, இன்றும் துடிப்போடு செயல்படுகிறார். நிலைத்த புகழோடு நீடூழி வாழ வேண்டி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம்.
அன்பு மிக்கவர்களே, திண்டுக்கலுக்கு பெருமை என்னவென்றால் இங்கு இருக்கின்ற கோட்டை மாரியம்மன் கோவில் கிறிஸ்தவர்களுக்கு மிக சிறப்பு பெற்ற இந்த பாஸ்கா திருவிழா கொண்டாடக்கூடிய மேட்டுப்பட்டி, அதே போன்று இஸ்லாமியருக்கு பேகம்பூர் பள்ளிவாசல். இன்று இந்த விழாக்களையும் கடந்து நம்மையெல்லாம் ஒருங்கிணைக்கின்ற ஒரு மையமாக ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு மதிப்பிற்குரிய ஐயா மருதநாயகம் அவர்களுடைய கடின உழைப்பாலும் இறை நம்பிக்கையாலும் நூத்தி எட்டு விநாயகருடைய திருக்கோவிலை இந்த இடத்திலே நிறுவி நம் அனைவரையும் இங்கு ஒருங்கிணைத்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்விற்கு சிறப்பான விதத்திலே நம்முடைய தமிழகத்திலும் தேசிய அரசியலிலும் சகாப்தம் என்று சொல்லக்கூடிய மேனாள் அமைச்சர் அன்புக்குரிய அண்ணன் சி சீனிவாசன் அவர்கள் வருகை தந்திருப்பது மகிழ்ச்சி தருகின்றது. மும்மத பெரியவர்களும் ஒன்று கூடி வருகின்ற திருவருட்பேரவையின் இணை செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் திபூசியஸ் அவர்கள் இன்று அனைவரையும் ஒருங்கிணைத்திருக்கின்றார்கள். இங்கு வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் திண்டுக்கல் மறைமாவட்ட கிறிஸ்தவர்கள் சார்பாக வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
கடவுளை வணங்க துவங்குகின்ற போது நாம் வளர துவங்குகின்றோம். எந்த சமயமாக இருந்தாலும் இறை நம்பிக்கை தான் நம்மை தாங்கி பிடித்திருக்கின்றது. ஆகவே இங்கு இந்த நாளிலே இந்து சகோதரர்கள் கொண்டாடுகின்ற இந்த விழாவில் நாங்களும் பங்கெடுப்பது குறித்து மகிழ்ச்சி அடைகின்றோம். திண்டுக்கல் மறைமாவட்ட ஆயர் மேதகு தாமஸ் பால்சாமி ஆண்டகை சார்பிலும், திண்டுக்கல் திருவருட்பேரவையின் செயலர் அன்புக்குரிய தந்தை மறிவளன் பெயராலும், திண்டுக்கல் வளனார் பேராலய பங்கு தந்தை பேரருள் தந்தை மரியன்யாசி பெயராலும், அன்புக்குரிய சகோதரர் திபூசியஸ் பெயராலும், சிறுபான்மையின மக்கள் இஸ்லாமியர்கள் அனைவருடைய பெயராலும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து இடம் சார்கின்றேன். நன்றி.
திருக்கோவில் சார்பாக இன்றைய உலக புகழ்பெற்ற அங்கிங்கு இசைக்குழுவினுடைய இன்னிசை கச்சேரியை ஸ்பான்சர் செய்து கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் ரொட்டேரியன் பிச்சை மாணிக்கம் அவர்களுக்கு திருக்கோவில் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவம் செய்யப்படுகிறது. அவர் பேரு ரொட்டேரியன் ராமன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவம் செய்யப்படுகிறது. ஆர்கெஸ்ட்ராவினுடைய பொறுப்பாளர்.
என்னிடம் வைத்திருந்த எட்டு அணாவை வைத்து இந்த ஆலயத்தை ஆரம்பிக்க தொடங்கினேன். இந்த ஆண்டு ஐம்பத்தெட்டு ஆண்டுகளாக இங்கே இந்த நிகழ்ச்சி மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டு இருக்கிறது. காலையில் இருந்து இன்று வரை பதினாறாயிரம் பேர் வந்திருப்பார்கள். அந்த அளவிற்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள் பக்தர்கள். எங்களுடைய அழைப்பிற்கு இணங்கி ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்திக்கு உலக புகழ் அங்கங்கு இசைக்குழுவின் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய முத்தையா அவர்கள் அங்கே நான் நாளைக்கு நடைபெறுகின்ற கும்பாபிஷேகத்தின் காரணமாக இங்கே வரவில்லை. அதனால் இங்கே வருகை தந்த மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் முன்னாள் அமைச்சரும் இந்நாள் எம்எல்ஏவுமான அண்ணன் சீனிவாசன் அவர்களுக்கும் முன்னாள் மேயர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மருதராஜ் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் அத்துணை பேருக்குமே நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் இருகரம் கூப்பி வணங்கி அவருடைய பொற்பாதத்தை தொட்டு தொடர்ந்து வருக வருக வருகை என்று வரவேற்று அமருகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் மருதநாயகம் அவர்கள் பல ஆண்டுகளாக எங்கள் எல்லாம் அன்போடு அழைத்து புதியதாக நிறுவியிருக்கிற நூற்றி எட்டு அடி விநாயகரை எங்களை வரவழைத்து வணங்க செய்திருக்கிறார். இந்த அளவு வரவழைப்பதற்கு இறைவன் அருள் கொடுத்திருக்கிறார். அதான் ஆசியாவிலே மிக பெரியது. அருமையண்ணன் மருதநாயகம் அவர்கள் குடும்பம், இங்கே வந்திருக்கிற வெள்ளை விநாயகர், அவர் பேர் என்னப்பா, குமரேசன், நம்முடைய பிச்சைமாணிக்கம் மற்றும் இங்கே வந்திருக்கிற பாதிரியார்கள் அத்தனை பேருடைய குடும்பம், இசை கலைஞருடைய குடும்பம் அத்தனை வளமும் நலமும் கிடைக்க இறைவனை வேண்டி அண்ணன் மருதநாயகம் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிகழ்ச்சி தொடரவிருக்கின்றது.
என்ன யாருண்ணே? ஆரம்பிச்சு டைம்.
அனைவருக்கும் வணக்கம். ஐம்பத்தி எட்டு ஆண்டுகளாக உலகமே வியக்கும் வண்ணம் ஒரே கல்லாலான முப்பத்தி ரெண்டு அடி விநாயகரை திண்டுக்கலுக்கு கொண்டு வந்து எல்லோருமே வழிபட செய்து கொண்டிருக்கின்ற விநாயகர்.